அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்டில் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து வர மாதிரி இருந்தால் அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி செஞ்சேரிமலைக்கு ரொம்ப நியர்பையாக வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மூணு பக்கமே வந்து தோப்பு, ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் உங்களுக்கு வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து காமிச்சிருப்பேன், பார்த்துக்குங்க. அந்த தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்ட் வந்து நமக்கு இருக்குது. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தாங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா இந்த லேண்டோட ஓனர் வந்து கொஞ்சம் குறைய வச்சுக்கிறாரு. நம்ம வாங்கி முள்ளை மட்டும் சுத்தம் பண்ணால் போதுங்க. சூப்பரான ஒரு செம்மண் பூமியை வந்து இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். பார்த்துங்க, இந்த தார் ரோடு ஃபேஸில் வந்து லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ரோடு ஃபேஸ்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூ நூறு அடி பக்கம் நம்மளுக்கு ரோடு ஃபேஸை வந்து கிடச்சிரும். இந்த தொண்ணூறு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூறு அடி வந்து நம்மளுக்கு கிடச்சிது. ஸோ ரோடு ஃபேஸும் வந்து நீட்டாக தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஏக்கர் அளவுல பாட்டுக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். நல்லா பார்த்தீங்கன்னா சுற்றிலையுமே எல்லா இடமே பார்த்தீங்கன்னா தோப்பு தான். நம்ம இதை வாங்கி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பராக வந்து செட் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பூமி வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து கிடச்சிருங்க. நல்லா ஒரு ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குது. செஞ்சேரி மலைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக வந்திருக்கு. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த தொண்ணூறு சென்டோட மொத்த விலை வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா உடனே நம்ம ரெடி ஆனோம்னா நம்ம அதை வந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து மார்க்கெட் ரேட் வந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் இருக்குது. இந்த ஒரு ஏக்கருக்கு பத்து சென்ட் கம்மியாக இருக்கிறனால இவர் வந்து ஐம்பது லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த பூமி காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டை தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறோம். இந்த மாதிரி சின்ன இடங்களில் வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்குங்க. நீங்கள் இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து சைட்டு பாருங்கள். பிடிச்சுன்னு கொஞ்சம் அனுசரிச்சு பேசி பண்ணித்தரலாம்.